Hello guys, welcome welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூட்டி ஐஸ் ரோலர் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல விதத்துல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலாமே, சம்மர் வேற ஆயிடுச்சு. ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நானும் இது வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கி ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சு. ஸோ இதை பத்தி நான் இந்த ஃபைவ் டேஸ்ல எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இது எப்படி யூஸ் பண்ண எஃபெக்டிவா இருக்கும் எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கைஸ், நான் போயிட்டு ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் பார்த்தீங்கன்னா மூணு வாங்கியிருந்தேன். ஒரு காம்போ ஆஃபர்ல மூணு இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான்ல இருக்கு. அண்ட் இது வந்து கம்ப்ளீட் சிலிக்கானா எனக்கு ஃபீல் ஆகல. மேபி நான் வாங்கினது அப்படி இருக்குதா அப்படின்னு தெரியல. பட் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு சிலிக்கான் பிளஸ் பிளாஸ்டிக் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு இதில் தான் இருக்கு. It's okay. ஏன்னா நமக்கு வந்து கவர் பிரச்சனை கிடையாது. கவர் வந்து அட்ராக்டிவா இருக்கு, அழகா இருக்கு, it's okay. ஆனால் நமக்கு வந்து உள்ள உள்ள ஐஸ் தான் நமக்கு முக்கியம். ஸோ அதனால இது எப்படி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ மூணு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக யோசிச்சு யோசிச்சு என்ன கலரா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாங்கியிருக்கேன். இது பிளாக் இல்லாம பர்பிள் அண்ட் லாவெண்டர் ஷேட்ஸ்லேயும் வருது. அது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வேணா ரெண்டு வாங்கிக்கலாம், ஒன்று தான் வேணும் அப்படின்னா கூட ஓகே தான். இது வந்து ஒன்று ரெண்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸை விட கம்மியாகவே கிடைக்கிது நமக்கு ஆன்லைன்ல. ஸோ அப்படி கூட நீங்க வாங்கிக்கலாம். இது ஓப்பன் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்றேன்னா இந்த மாதிரி இப்படி கொஞ்ச நேரம் இப்படி வச்சிருக்கிறேன். ஸோ நம்ம இந்த ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏரியால வந்து ஹீட் படுற மாதிரி கொஞ்ச நேரம் வைக்கும்போது அங்க உள்ள ஐஸ் லைட்டா மெல்ட் ஆயிருது. ஸோ ஈஸியா ஓப்பன் பண்ணிடலாம். நீங்க ஆல்ரெடி இது பார்த்துருப்பீங்க கைஸ். ஸோ பெருசா வந்து இதோட ஸ்ட்ரக்சரை பத்திலாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவர்ல வருது. அண்ட் இதை நம்ம நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணணும். எனக்கு வந்து மூணுமே லீக் ஆச்சு. ஸோ அதனால ரொம்ப டைட்டா இது நல்லா நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். சரியா? க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஓ இது இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி உள்ள ஓட்டை இருக்கு. ஸோ இது வழி வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி மட்டும் நார்மல் வாட்டரை விட வேற நிறைய இன்கிரீடியன்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் அப்புறமா ட்ரை பண்ணி வீடியோஸ் போடுறேன். ஸோ இப்போ வந்து பேசிக்கா நம்ம ஐஸ் ஃபேஷியல் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி இதுல நல்லா தண்ணி ஃபுல்லா ஆனதுக்கு அப்புறமா இது வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லாம் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சா எனக்கு வந்து ஃப்ரீஸ் ஆகலை. இத்தனைக்கும் ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீசர் வந்து சம்மர் செட்டிங்ல தான் வச்சிருக்கோம். பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அது ஐஸ் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குது. ஸோ ஃபுல் ஒன் டே வச்சிருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சிருங்க. அப்படிங்கும்போது நம்ம த்ரீ வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு வாங்குங்க, ஒன்று வாங்குறத விட. ஸோ ரெகுலரா நமக்கு அந்த ஐஸ் வந்து ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும், ஈஸியா யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அது கஷ்டமா தாங்க இருக்கு. எனிவே ஒரு சைடு ஓப்பன் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இதுல வந்து இவ்வளோ ஐஸ் வந்து லீக் ஆயிருந்திருக்கு. நான் ஃபுல்லா வந்து ஃபில் பண்ணிட்டேன். இவ்வளோ ஐஸ் லீக் ஆனதுனால மேல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சொர சொரான் இருக்கு. ஸோ அதனால கொஞ்ச நேரம் நம்ம எதுலையாவது வச்சு இந்த மாதிரி ஹீட்டான ஒரு சர்ஃபேஸ்ல வச்சு பண்ணும்போது அது கொஞ்சம் சாஃப்ட்டா ஸ்மூத்தன் ஆயிருது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த இப்ப இப்ப பாருங்க. இப்போ வந்து ஃபேஸ்ல யூஸ் பண்ற மாதிரி ஆயிருச்சு. இனிமே நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்டெல்லாம் வந்து ஐஸ் ஃபேஷியல் வந்து பண்ணுவேன். நார்மலா ஐஸ கையில எடுத்து அது வந்து ரொம்ப நேரம் நம்மளால கையில வைக்க முடியாது. ரொம்ப ஃப்ரீசிங் ஆகும். ஐஸா இருக்கிறதுனால யூஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஷேப்ல நம்ம பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பிடிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். ரொம்ப கோல்டா இருக்காது. அது மாதிரி இது கொஞ்சம் இவ்ளோ இருக்கிறதுனால நம்ம நல்லா யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒண்ணு வாங்கிக்கிட்டா நல்லது. ஸோ இந்த மாதிரி ஐஸ் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஸோ கீழ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. கீழ ஃபுல்லா வந்து ஃபில் ஆயிருச்சா? ஸோ இந்த இடத்துல வந்து லீக் ஆனதுனால இப்படி ஆயிருச்சு. ஸோ இத வந்து அ இது நீங்க ஐஸ் ஃபில் பண்ணும்போது ஒரு விஷயம் நான் கவனிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஐஸ் ஃபில் வாங்குன உடனே பிரிச்சுட்டு ஐஸ் ஃபில் பண்ணேன். அது ஐஸ் ஃபில் பண்ணிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி படுக்க போட்டேன். ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர்ல படுக்க போட்டேன். ஸோ படுக்க போட்டனால என்னாச்சுன்னா, லீக் ஆகி தண்ணி ஃபுல்லா போனதுக்கு அப்புறமா இந்த படுக்க போட்டது எந்த சைடோ அந்த சைடு மட்டும் தண்ணி இருந்தது. ஸோ கீ ஒரு சைடு ஒரு சைடா பார்த்தீங்க அப்படின்னா அது ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் ஆயிருந்தது. மத்த சைடு பார்த்தீங்கன்னா ஐ காத்து வெறும் அ எம்ப்டியா இருந்தது. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா, எப்பவுமே வந்து நீங்க ஐஸ் ஃபில் பண்ணி நல்லா டைட்டா ஃப மூடிருங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நல்லா டைட்டா மூடி அ தண்ணி வெளிய வராது அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா இப்படி ஸ்ட்ரெய்ட்டா வைங்க ஃப்ரீசர்ல. எந்த காரணத்துக் கொண்டும் இது கீழ விழாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ that அது வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி நமக்கு வந்து ஃபேஸ் ஃபேஷியல் பண்றதுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்து நம்ம ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்க பாருங்க, ப்ளூ கலர்ல எவ்வளோத்துக்கு லீக் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. எவ்வளோ லீக் ஆயிருக்கு, பாதி லீக் ஆயிருச்சு. ஸோ இவ்வளோ தான் இருக்கு. நான் இதை எடுத்து யூஸ் பண்ணவே இல்லை. பிளாக் மட்டும் தான் யூஸ் பண்ணி உங்களுக்கு டெமோ வீடியோ இப்போ போடுவேன். நான் இதில் ஆட் பண்ணுவேன். ப்ளூ பாருங்க எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, லீக் ஆக விட்டுறாதீங்க. சப்போஸ் நீங்க ஃபில் பண்ணும்போது லீக் ஆகுது அப்படின்னா எகெயின் வந்து ரீஃபில் பண்ணி ஃபுல்லா டைட்டா செக்யூர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரீசர்ல வச்சு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ நான் இது எப்படி என்னோட ஃபேஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கைஸ், இப்போ இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்ல வந்து எந்த மேக்கப், ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம நல்லா வாஷ் பண்ண ஸ்கின்னா இருக்கணும். என்னோட பேர் ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்க ரெட்டா இருக்கும். ஸோ அந்த ரெட்டிஷ்னஸ்லாம் மாறுதா அப்படிங்கிறத பார்க்கலாம் இது யூஸ் பண்ணிட்டு. இது யூஸ் பண்றதுக்கு முன்னாடி இது ஓப்பன் பண்றதே பெரிய கஷ்டமா இருந்தது. ஏன்னா அது வந்து ஐஸா ஃபார்ம் ஆனதுனால டைட்டா வந்து மூடிடுச்சு. ஸோ அந்த ஐஸ்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆனா தான் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ண முடியும். அதனால கையில கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வச்சு ஹீட் கொடுத்துட்டு இருக்கிறேன். லைட்டா ஐஸ் மெல்ட் ஆன உடனே நமக்கு இது ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி ஓப்பன் பண்ண வைங்க கைஸ். ஒரேடியா பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா ஐஸோட சேர்ந்து உடஞ்சிட்டு வந்துருச்சு அப்படின்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்றதுக்கு கொஞ்ச நேரம் வைக்கணும். ஸோ அதனால அதை கொஞ்சம் மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
நல்லா ஃபில் ஆகி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஷேப்ல ஃபார்ம் ஆகும். அதை டைரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ வந்து ரெகுலராக நார்மல் வாட்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன் ஐஸுக்காக. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேருக்கு யூஸ் பண்ணுற நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்டேட்டட் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வச்சு நான் போடுவேன். ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். நான் யூஸ் பண்ணதுக்கப்புறமா என்னோட ஸ்கின்ல அவ்வளோ சேஞ்சஸ் வந்து தெரிஞ்சுது. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டிஷ்னஸ் எல்லாம் வந்து குறைஞ்சி, அந்த பஃபினஸ், அந்த வீக்கங்கள் ஃபேஸில் இருக்குதுன்னா அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அண்ட் மெயினாக உங்களுக்கு வந்து டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது, கருவளையம் கண்ணில் இருக்குது அப்படின்னா அது சூப்பராக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நார்மலாக நான் வந்து ஐஸ் வைக்கும் போதே எனக்கு வந்து கருவளையம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கருவளையம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க, சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் இருக்குது, ஃபேஸில் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இது வந்து சூப்பராக ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு காம்னஸ் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ரொம்ப நேரத்துக்கு தேய்ச்சிட்டே இருக்க முடியாது நம்மளால. கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கேப் விட்டு விட்டு தான் பண்ண பண்ற மாதிரி இருக்கும். ரெகுலராக நான் டைம் கேப் விடாமல் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து ஒரு பெயின், வலி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா எகெயின் வந்து மசாஜ் பண்ணுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ், கை, கால் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் உங்களுக்கு அடிபட்டு வீக்கமாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஐஸ் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டாக மசாஜ் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதை வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சூப்பராக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப ஹேண்டியாக இருக்குது, நல்லா எஃபெக்டிவாக வந்து ரிசல்ட் கிடைக்கும் காய்ஸ். ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்கின் போர்ஸ்லாம் ஷ்ரிங்க் ஆகி சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த ப்ராடக்ட் வாங்கணுமா யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Give it try. Try பண்ணி பார்க்குறது தப்பே கிடையாது. இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதை வந்து டெய்லி யூஸ் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. எப்படி இருக்குங்கிற ரிசல்ட்டை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, take care.